Mercury YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நடந்த முன்ஜென்மம் பற்றிய neeya naana விவாதத்தில் நிறைய பேர் நிறைய கதைகள் சொன்னாங்க.
வேளிர் பரம்பரையில் வந்து அதிகமாக மன்னர் மன்னராக பிறந்திருக்கேன். சில பேரெல்லாம் சொன்னாங்களே யாரோ குரல் கேட்குதுன்ட்டு. எனக்கு குரல் மட்டும் கேட்காது, சில காட்சிகளும் வரும். அதே மாதிரி அடுத்தது நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற அது ஆர்டரும் வரும். வணக்கம். நாங்கள் வந்து யாருக்கும் கை கொடுக்க மாட்டோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னென்னங்கிறது அதுக்குள்ளே ரகசியங்கள் இருக்குது. அதாவது ஒரு மனிதனுடைய கையில் வந்து ஒம்பது கோள்கள், இருபத்தேழு நட்சத்திரம், முப்பது திதி, அஞ்சு பஞ்சபூதங்களுடைய இது வந்து உள்ளங்கையில் இருக்குது. அது வந்து ஒருத்தர் நீங்கள் வந்து சைன் கொடுக்கும் போது உங்களுடைய அஸ்ட்ராலஜி அமைப்புக்கு வந்து எதிர்மறை ஆற்றலாக இருந்தால் அதுலேருந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து மிக மோசமாக பாதிக்கப்படும். இந்த பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உள்ள யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி பழக்கங்கள் வந்து அதிகமாக இருக்கா, ஆண் பெண் ரெண்டு பேர்ட்ட. அதனால தான் கலாச்சார சீர்கேடுகள் அதிகமாக போகுது. இது ஒரு ப இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த பார்ப்ப அது வெளி வெளிநாட்டிலேருந்து குடியேற பார்ப்பனர், அதாவது வேற்று கண்டத்திலேருந்து வெளிநாடுன்னு சொல்ல முடியாது, அவங்கள வந்து எல்லாரும் ஆரியர்கள்னு சொல்லுவாங்க. ஆசியா கண்டத்தோட அன்றைய காலகட்டத்தில் வந்து கடைக்கோடி எல்லையாக இருந்தது வந்து ஆரிய நாடு. அது இன்றைக்கி வந்து வேற ஒரு நாடாக இருக்குது. அது பெரிய வல்லரசு வேறு. ஆரிய குத்தாடினாலும் காரியத்தில் கண்ணாயிரு. அதாவது சர்க்கஸ் வித்தியில் வந்து அவங்க அடிச்சுக்கிறதுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் யாரும் கிடையாது. மாபெரும் வல்லரசுகளில் அது ஒன்று. ஆரம்பத்திலே அந்த ரெண்டு ரெண்டு வல்லரசுகள் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு நாடு சீனா வந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து முடிஞ்சால் அது என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சிங்க. முடியலைன்னா ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் கழித்து ஏதாச்சும் இப்போ என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வேணாலும் இதில் கொடுத்துட்டு போகிறேன், என்கிட்ட கேளுங்க. அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் எங்களுடைய அமைப்பை ஓப்பன் பண்ணி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அந்த நாட்டை வந்து வல்லரசாக உருவாக்க போகிறோம். உருவாக்கியே ஆகணும். அதுக்காக தான் நாங்கள் பிறந்திருக்கோம். எங்களை வந்து பிறக்க வச்சது வந்து ரெண்டாயிரத்தில் அந்த நாட்டை வல்லரசாக உருவாக்குறதுக்கு தான். இந்த நாட்டை காவல்கக்கூடிய தெய்வ சக்திகள், அதாவது தமிழின தெய்வ சக்திகள். தமிழன்னா தமிழ் மொழி பேசுகிறோம் அத்தனை பேர் தமிழன் கிடையாது. பார்ப்பனர் அல்லாத இந்துக்கள்னு சொல்லக்கூடிய ஏனைய மக்களும் இனத்தால் தமிழர்கள். மொழியால் மட்டும்தான் பிரித்தாளப்பட்டிருக்காங்க. இந்த மொழிகள் வந்து நம்ம நாட்டில் வந்து பதினெட்டு வகையான மொழிகள் இருக்குது. நீங்கள் ரூபா நோட்டில் பார்க்கலாம். அதில் வந்து நாலு மொழிகள் வந்து அந்நிய நாட்டிலேருந்து குடியேறிய அந்நிய இனத்தவர்களுடைய தாய்மொழி. பாக்கி பதினாலு பதினாலில் வந்து ரெண்டு மொழி வந்து பல பல பில்லியன் கோடி ஆண்டுகளாக தமிழின மக்கள் பேசக்கூடிய மொழி. இப்போ இன்றைய விஞ்ஞான உலகத்தில் சொல்லுவான், மீறி போனால் ஐயாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷம்னு சொல்லிகிட்டு இருப்பான். பாண்டிய மன்னர், முற்கால பாண்டிய மன்னர்களே வந்து ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு மேலே த மூணு சங்கங்கள் வச்சு நடத்தியிருக்காங்க. அந்நிய கண்டத்துலேருந்து வந்து குடியேறிய மக்கள் வந்து இந்த நாட்டுடைய பக்தி மார்க்கத்துக்குள்ளே பூந்தாங்க. பக்தி மார்க்கத்தை தான் இன்றைக்கி ஆன்மீகங்கிறாங்க. பக்தி மார்க்கம்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன, மெய்ஞா மெய்ஞான வேதாந்த தத்துவ சாஸ்திர சம்பிரதாயம் வானநூல் சாஸ்திரம்னா என்னங்கிறத யாருக்கும் தெரியறதில்லை. நான் இவ்வளோ தான் பேசுறதுனால நான் வந்து நான் பெரிய ப படிப்பாளின்னு நினச்சிடாதீங்க. நான் ஸ்கூல் லைஃப் முடித்தது வந்து எட்டாவது மட்டும்தான். நைன்த்தில் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. அதை அதனால வந்து நீங்கள் வந்து நான் ஒன்றும் இல்லாத வீட்டில் பிறந்திருப்பேன். அதனால் பண வசதி இல்லாததுனால வந்து நான் படிப்பை நிப்பாட்டியிருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஜமீன் பரம்பரைன்னு சொல்லுவாங்களா, அதை விட பெரும் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவன். நாற்பத்தேழுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவுக்கு மட்டும் அந்த சொத்தோட மதிப்பு வந்து அன்றைய அரசு ம மதிப்புக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு வந்திருக்கு. அதெல்லாம் இருந்துச்சுன்னா இன்றைக்கி ஆயிரம் கோடின்னு சொல்லலாம், லட்சம் கோடின்னு சொல்லலாம். ஏன்னா அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெறும் பத்தாயிரரூபா சொத்துக்கு மார்க்கெட் ரேட்டிங்கில் உள்ள பத்தாயிரரூபா சொத்து இன்றைக்கி வந்து நூறு கோடி ரூபாங்கிற ஸ்டேஜில் இருக்குது. கவர்மெண்ட் வேல்யூவேஷனுக்கு வெளியில் விற்று அஞ்சு பர்சன்ட்லேருந்து பத்து பர்சன்ட் ஜாஸ்தியாக விற்கும். அதாவது ஐநூறு கோடியிலேருந்து ஆயிரம் கோடி வரைக்கும் கூட அதுக்கு மதிப்பு சொல்லலாம். அந்த மாதிரி குடும்பத்தில் பிறந்தவன். ஆனால் நான் ஒரு நாள் கூட அதை வந்து அனுபவிச்சது கிடையாது. ஏன்னா என்னுடைய என்னை மாதிரி இந்த நாட்டில் வந்து பல லட்சம் பேர் நாங்கள் பிறந்திருக்கோம். எதுக்கு பிறந்திருக்கோம்னா, இந்த நாடு வந்து கிபி ரெண்டாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வேர்ல்டுலேயே மாபெரும் அன்றைய காலகட்டத்தில் இன்றைய அமெரிக்காவோட பல முன் பல நூறு மடங்கு வல்லரசாக இருந்துச்சு. வேர்ல்டில் உள்ள ஏழு கண்டத்தில் வந்து ஆறு கண்டத்தில் மக்கள் வாழக்கூடிய ஆறு கண்டத்துலேயும் வந்து பாண்டியர்களுடைய சரித்திரங்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் தோண்டி எடுத்தீங்க. நாங்கள் வந்து அதுக்கெல்லாம் முழுமையான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட கேட்காதீங்க. அதுக்கு நாங்கள் ப பிறக்கல, அதுக்கு கொடுக்கறதுக்காகவும் நாங்கள் இதை ஆராய்ச்சி பண்ணல. எங்களுக்கு தேவை எங்களுடைய நாடு, அதாவது நிகழ்கால இந்தியா, இடைக்கால பாரத நாடு, கடந்த கால தமிழகத்தை வந்து பழையபடி இந்த நாட்டை வந்து வல்லரசாக உருவாக்குறதுக்கு மட்டும்தான் நாங்கள் பிறந்திருக்கோம். பூர்வ ஜென்ம விஷயங்களை பற்றி அது இருக்கா இல்லையாங்கிறத சில பேர் கேட்டுட்ருக்காங்க. மொதல் வந்து ஒரு மனிதன் வந்து மனிதனை முழு மனிதனை பிறக்கிறதுக்கு வந்து இருபத்தி ஏழு வகையான பிறவிகளை வந்து கடந்து வெளியில் வரணும். அதை மொதல் தெரிஞ்சுக்கங்க. அப்போ இது வந்து சில ப மதவாதிகள் சொல்லுவான் ஏழு ப பிறவின்னு சொல்லுவான். ஏழு பிறவி கிடையாது, ஏழு வகையான பிறவின்னு சொல்கிறதையே அவன் வந்து ஏழு பிறவின்னு சொல்லிகிட்டு இருக்கான். மொத்தம் இருபத்தெட்டு வகையான பிறவிகள் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து தோன்றது வந்து நீரில். நீரில் வந்து புல் பூண்டா புல் பூண்டு புழு பூச்சி புல் புழு பூச்சி ஊர்வன பரப்பன நடப்பன, அடுத்தது மனிதன் வருவான். அந்த நீரில் தோ தோண்டக்கூடிய மனிதன் வந்து பாதி மனிதன் பாதி மிருகம். அதாவது பாதி வந்து மீன் வடிவாக தான் இருப்பான். நீங்கள் அது கதைகளில் வந்ததால் நீங்கள் சொல்லுவீங்க கடல் கண்ணி க அந்த இது வந்து இருக்குது. அது இருக்கிறதெல்லாம் உண்மை. அது வந்து எல்லார் கண்ணுக்கும் இந்த காலகட்டத்தில் தெரியாது. அது தெய்வ அம்சம் உள்ளவங்க சில பேருக்கு மட்டும்தான் அதோட இது தெரியும். அடுத்தது வந்து நிலப்பரப்பு. நிலப்பரப்பில் நாலாவது பிறப்பு ஊர்வனவில் வந்து இது மாதிரி மனிதன் பிறப்பான். அதில் வந்து பாதி வந்து மிருகத்தோடைய உடல், பாதி வந்து மனிதனோட உடலாக இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அப்புறம் அவங்க வந்து முழு மனிதனாக வந்து பகலில், இது வந்து சினிமாவில் வர்ற கதை கிடையாது. கதைன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. சினிமாவில் வர்றது எல்லாமே நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் உண்மை. இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு தகுந்தாப்படி அம்சத்தோடு பிறக்கணும். இது எனக்கு மட்டும்தான் தெரியும்னு கிடையாது. என்ன மாதிரி அந்த அஸ்ட்ராலஜி அமைப்போடு பிறக்கிறவனால பிரபஞ்சத்தோட நேரடியாக வந்து தொடர்பு ஏற்படுத்திக்க முடியும், இயற்கையாகவே ஏற்படுத்தும். ரெண்டாவது, பிரபஞ்சத்தோட நேரடி தொடர்பு யாருக்கு அதிகமாக இருக்கும்னா ஆதிவீர சைவ வேளிர் பரம்பரைன்னு இருக்காங்க. இன்னைக்கு வந்து இப்போ சைவ பிள்ளைன்னு சொன்னால் மட்டும்தான் தெரியும். அதில் வந்து ஒரிஜினல் ப்ரீடு, அதாவது எப்படி மற்ற உயிரினங்களில் ஒரிஜினல் டூப்ளிகேட் அது கிராஸ் அப்படின்லாம் இருக்குது, அது மாதிரி இந்த இதில் ஒரிஜினல் ப்ரீடு அதில் வந்து இதுக்கு ஒரு குறிப்பிட்ட செயல்பாட்டுக்காகவே சில பிறக்கிறாங்க. அப்படி பிறக்கிறவங்களுக்கு தான் இந்த இயற்கையோடைய இது நேரடியாக பிரபஞ்சத்தோடைய ஆற்றல் கிடைக்கும். அதை எடுத்து
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா. இந்த பருத்தி வீரன் படத்தில் வந்து கஞ்சா கருப்பு சொல்லுவார், நான் ஒருத்த மாடு தான் ஏன் வாங்குறேன்னு சொன்னேன் அப்படின்ட்டு. ஒன்றுமே பண்ணலைங்க, ஒரே ஒரு வாட்டி கை தான் கொடுத்தேன். என்னுடைய ப என்னுடைய பழைய ஜென்மத்தில் நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்ற தாட் வரைக்கும் என்னை கொண்டு போயிட்டாரு ஐயா. கேள்வி கேள்வியாக போலாங்க ஐயா. ஆ உங்ககிட்ட என்னெல்லாம் சக்தி இருக்குன்னு நினைக்கிறீங்க ஐயா?
இப்போ உங்கள் விஞ்ஞானத்தில் சொல்லுவாங்க டெலிபதி, இஎஸ்பின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே வந்து ஆன்மீகத்தில் வந்து ஏகப்பட்ட பவர்ஸ் இருக்குது. அது வந்து எங்களை மாதிரி பிறக்கிறவங்களுக்கு நாங்கள் அந்தந்த காலகட்டத்தில் என்ன வேலை செய்கிறோமோ, எதுக்காக நாங்கள் பிறந்திருக்கோங்கிறத உணர்ந்துட்டோம்னா அதுக்குண்டான வேலையை மட்டும்தான் நாங்கள் செய்வோம். எங்களுடைய சுய வாழ்க்கையை பற்றி நாங்கள் கேர் பண்ண மாட்டோம். எங்களுடைய உடல் பொருள் ஆவியை வந்து பெருசாக நாங்கள் வந்து மதிக்க மாட்டோம். நாங்கள் இந்த பிறவியில் என்னத்துக்காக பிறந்திருக்கோமோ அந்த வேலையை மட்டும் முடிப்போம். அது மாதிரி ம முடிக்கும் போ முடிக்கிறதுக்கு ஃபீல்டில் இறங்கும் போது என்ன ஆகுன்னா, எந்தெந்த ஃபீல்டில் எந்தெந்த விஷயத்துக்காக நாங்கள் போகிறோமோ அதுக்கு தகுந்த அப்படியே எங்களுடைய எங்களை சுற்றி எங்களுக்கு பாதுகாப்புகள் இருக்கும்.
இல்லை இப்போதைக்கு உங்ககிட்ட என்னெல்லாம் சக்தி இருக்கு?
உங்கள் விஞ்ஞான ரீதியாக ப்ரூஃப் ஆனது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எது டெலிபதி, இஎஸ்பிங்கிறது. இஎஸ்பிங்கிறது வந்து இந்த பூமியில் எந்த மூலை முடுக்கில் இருக்கிறவங்கள கூட இங்கேருந்து பார்க்க முடியும்.
யாரது உங்களால் பார்த்து சொல்ல முடியும்? இப்போ யார் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு யாரது பார்த்து சொல்ல முடியும்?
அது அது தான் ஆரம்பத்திலே சொன்னேன், சில தெய்வ ரகசியங்கள், இயற்கை ரகசியங்கள், பிறப்பு ரகசியங்களை முழுமையாக வெளி வெளியில் சொல்ல மாட்டோம்னு சொன்னார். எங்களுக்கு வந்து இந்த நாடை வந்து வல்லரசாக உருவாகிறதுக்கு தடையாக இருக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா?
என்ன தடையா இருக்கு?
மொத்தம் பதினோரு வகையான இன மக்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து தடை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த நாட்டுடைய டெவலப்மெண்ட்டுக்கு எந்தெந்த வழியிலெல்லாம் தடை பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து உள்நாட்டில் மூன்று வகையான மதவாதிகள், ஓப்பனாக சொல்லலாம்ல, இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் மூணு பேருமே வந்து இந்த நாட்டை வந்து தங்களுடைய நாடுன்னு கொண்டு வர்றதுக்காக கடுமையாக போராடிட்டு இருக்காங்க.
ம் நீங்கள் என்ன மதம்?
இந்துக்கள்ங்கிறது நான் தூய தமிழினத்தை சார்ந்தவன்.
நீங்கள்
பிறப்பாலும் பண்பாட்டாலும் பேசக்கூடிய மொழியினாலும் இந்து மதங்கிறதே வந்து தமிழின மக்கள் இப்போ ஏற்கனவே வந்து வழிபாட்டு முறைகள் செஞ்சிட்டு இருந்தாங்கல்ல, அதில் ஒன்று ரெண்டை வந்து சேர்த்து இவங்க வந்து இந்து மதங்கிற பேரில் இப்போ சொல்லி இந்துங்கிற பேர் பேரே வந்து ஹிந்தி மொழி உருவானதுக்கு உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் வந்தது. ஹிந்தி மொழி வந்து பதினாறாம் நூற்றாண்டில் அக்பர் காலத்தில் வந்து அந்த அவர் ஆண்ட க பகுதிக்கும் அந்த உள்ள மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மொழி வித்தியாசத்தில் வந்து பிரச்சனை வந்ததுங்கிறதுனால தான் அந்த ஹிந்தி மொழி உருவாக்கப்பட்டது. அந்த ஹிந்தி மொழி வந்து சமஸ்கிருதமும் உருதுங்கிற மொழியும் கலந்து உருவாக்கப்பட்டது. தமிழர்கள் வந்து நாலு வகையான இது பண்ணிட்டு இருந்தாங்க. அது இப்போ டக்குன்னு எனக்கு ஞாபகத்தில் வர மாட்டேங்குது. முருகன் சம்மந்தப்பட்டது, சிவன் சம்மந்தப்பட்டது, சக்தி சம்மந்தப்பட்டது. அடுத்தது வந்து இப்போ விஷ்ணுன்னு சொல்லுவாங்க. விஷ்ணுங்கிறதுக்கு அர்த்தம் வேறு, அது அஸ்ட்ராலஜியில் வந்து அர்த்தம் வேறு.
அஸ்ட்ராலஜி நிறைய சொல்றீங்க. நீங்கள் என்ன ராசி ஐயா?
சில சரி சிம்மராசி நட்சத்திரம் கேட்காதீங்க.
சிம்ம ராசி. சிம்
ஏன்னா ஏன் என்னை வந்து இது இந்த நாற்பது வருஷத்தில் முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷம் நான் ஊட்டியில் இருக்கேன். இது வரைக்கும் எண்ணூறு வகையான இன்சிடென்ட் மூலியமாக என்னை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. மோட்டார் மோட்டார் ஆக்சிடென்ட் இருக்குல்ல,
யார் பண்ணுறது?
ஆப்போசிட்டாக செயல்பட்டுருக்கு மறைமுகம். இது வந்து கண்ணுக்கு தெரியாத சக்தி சக்திகளுக்கும் எங்களுக்கும் நடக்கிற போர். அவங்க அந்த மாதிரி லைனில் உள்ளவங்களுக்கு தான் நாங்கள் யாருங்கிறது தெரியும். அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து எந்த அளவுக்கு ம தமிழினத்தில் ம மனிதர்கள் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த அப்படி ஒரு குரூப் பிறப்பாங்க. அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் பிறக்கிறவங்க வந்து பக்தி மார்க்கத்தில் பூசாரிகள் சாமியார்கள்லாம் இருக்காங்களா, அவங்க பண்ண அவங்களுடைய சுயநலத்துக்காக சில பக்தி மார்க்கத்தில் சில ப குழப்பங்கள் பண்ணி விட்டுறாங்க.
எப்படி இவ்வளோ டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியுது?
அதுதான் சொல்லிட்டேன், எங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள ரகசியம். பிரபஞ்சத்தில் வந்து முன் முன்ஜென்மத்துடைய பதிவுகள் வந்து சில அது
எப்படி பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசுது? எந்த மொழியில பேசும்? எப்படி பேசும்?
உணர்வுபூர்வமாக தான் பேசும், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
உணர்வு போனால் உங்க உள்ள தோணும் வந்து. ம்.
எங்களுக்கு வந்து இப்போ உங்கள்கிட்ட நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், உங்களை அறியாமலே உங்கள்கிட்ட வந்து எங்களுக்கு என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் என்ன எடுக்கணுங்கிறத எங்களுக்கு சொல்லுவாங்க.
என்ன சொல்லியிருக்காங்க?
நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த நான் உங்கள் நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கிங்க.
சரி, என்னை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க.
உங்களை மூலியமாக எங் நாங்கள் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கணும். இப்போ நாங்கள் ஒரு வேலையை முடிச்சிருப்போம், அடுத்தது என்ன செய்யணுங்கிறது எங்களுக்கு தெரியாமல் தெ தெரியாத ஒரு அடுத்த க பொசிஷனுக்கு வர்றோம்ல, அந்த நேரத்தில் யார் மூலியமாக வேணாலும் வரலாம். இல்லை நாங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்க, இது பேப்பர் பேப்பர் காற்றுல வந்து பறக்கலாம். இப்போ கா காலில் இப்போ ஏதாச்சும் வேஸ்ட் பேப்பர்னால் காலில் எத்தி உதைப்போம். அதை ஒரு டைமுக்கு ரெண்டு டைமுக்கு மேலே திருப்பி டச் ஆனிச்சுன்னா திருப்பி எடுத்து பார்த்தோம்னா அடுத்தது நாங்கள் என்ன வேலை செய்யணுங்கிறது அதுக்குள்ளே ஒரு சில சின்ன டி டிட்டோ மாதிரி இருக்கும். அதை வச்சு நாங்கள் இப்போ எங்களுக்கு வந்து ஒரு ஊசிமுனை பாயிண்ட்டு நாங்கள் போகிற வழியில் எங்களுக்கு இப்போ பாயிண்ட் கிடச்சிச்சின்னா இங்கேருந்து நாங்கள் டெல்லிக்கு ரோடு போட்டுருவோம். நீங்கள் த
இது வரைக்கும் என்ன பிரச்சனை தீர்த்திருக்கீங்க? இது வரைக்கும் என்ன பிரச்சனை தீர்த்திருக்கீங்க?
இது வரைக்கும் வந்து இந்த நாட்டு மக்கள் வந்து சிந்திக்க, அதாவது வெள்ளாட்டு மந்தையாக இருந்தாங்க. ஆட்டு மந்தையில் வந்து ரெண்டு வகையான ஆடு இருக்குது, வெள்ளாடு, நாட்டாடு. நாட்டாடு வந்து கீழே கிடக்கிறத வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் திங்காது. அதனால் முடியாததை வந்து தொ தொத்துக்கால் போட்டு மேலே இருக்கிறத தான் மேக்சிமம் மேயும். அதனால தான் நாட்டாட்டு கறி வந்து மருத்துவ குணம் உள்ளதுன்னு சொல்லுவாங்க. செம்மறி ஆடுன்னு சொல்கிறது கீழே கிடக்கிறது மட்டும்தான் மேயும். அதே மாதிரி நாட்டாடை வந்து ஒரு இடத்துல இருந்து நீங்கள் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும்னா நாலு மனிதன் ஒரு நாய் வேணும்.
ம்.
அதே செம்மறியாட்டுக்கு வந்து ஒரு நாயும் ஒரு மனிதன் இருந்தால் போதும், ஊர் விட்டு ஊரில், நாடு விட்டு நாடு இல்லை, கண்டம் விட்டு கண்டமே தரைமார்க்காக இருந்தால் கொண்டு போகலாம்.
லாரியில் ஏரோப்ளேனில் தூக்கிட்டு போயிட்டு போயிடலாமே.
இது இப்போ எங் ஆரம்பத்திலேருந்து நாங்கள் பேசுகிறதெல்லாம் வந்து இன்றைய காலத்து இதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. இந்த தமிழினத்தோட பக்தி மார்க்கத்துக்கு முன்னாடி இன்றைக்கி உள்ள விஞ்ஞானம் நீங்கள் பெருசாக விதட்டிக்கிட்டு அலை அலையலாம், பித்திக்கிட்டு அலை அலையலாம். ஆனால் இந்த தமிழினத்தோட பக்தி மார்க்கத்துக்கு முன்னாடி பத்து பர்சன்ட் கூட கிடையாது. ஆன்மீகத்துக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை.
என்ன கிடையாது? எது கிடையாது?
அதோட பவருங்கிறது ஒன்றுமே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த நாட்டில் எல்லாமே இருந்துச்சு, இருந்து இன்னைக்கு இருக்குது. அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. ஆனால் எங்கள் அமைப்பு நாங்கள் வெளியே இது பண்ணி எங்களுக்கு கொடுத்துருக்க வேலை, அதாவது இந்த நாட்டை வந்து வல்லரசுங்கிறது நாங்கள் சொல்கிறது என்னன்னா, எந்த வினாடியும் ஏழை கூலி தொழிலாளி முதல் கோடீஸ்வரர் வரைக்கும் எந்த வினாடியும் தான் வீட்டுக்கு விருந்தினர் வரலைன்னு இயங்கக்கூடிய சூழ்நிலையை திருப்பி நாங்கள் உருவாக்கணும். ரெண்டாயிரம் கிபி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு முன்னே இது கிபி
விருந்தினர் விருந்தினர் வரலனா விருந்தினர்கள் வரல
வரலன்னு இயங்கக்கூடிய சூழ்நிலையில ஏன்னா
ஏன்?
தன்னுடைய அந்த அளவுக்கு செல்வ செழிப்போடு இந்த நாடு இருந்தது. அதாவது இப்போ டூரிஸ்ட் வர்றாங்கல்ல, அந்த காலத்தில் வந்த டூரிஸ்ட் வந்து சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள், கீழ் மட்ட மக்கள் இந்த நாட்டுக்குள்ளே வந்து சுற்றி பார்த்துட்டு போனோம்னா நாட்டுக்குள்ளே என்ட்ரானா போதும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு பத்து பைசா கூட செலவு இல்லாமல் வந்து சுற்றி பார்த்துட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வேணும்னு நீங்கள் சீன யாத்திரிகர்கள், மற்ற யாத்திரிகர்கள், அந்த காலத்து சாமியார்கள்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க புக்கில் எல்லாம் நிறையா இருக்கும்.
நீங்கள் வா இந்த வானநூல் சாஸ்திரம் ஜோதிடத்தில் ரொம்ப பண்டிதம் இருக்கனால, ஓரளவு தெரிஞ்சனால அடுத்து தமிழகத்துக்கு நடக்க போகிற விஷயங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
பண்டிதம்னு இன்னும் மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துல வந்து மேக்சிமமான கடலோர மாவட்டங்கள் அழியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதுக்கு இதுக்கு என்ன
எதன் மூலம் அழியும்? எதன் மூலம் அழியும்? எப்படி அழியும்?
இப்போ இது சோலார் யூஸ் பண்ணுறாங்கல்ல, இது வந்து இப்போ வருஷம் வருஷம் அது அதிகரிச்சுக்கிட்டே போகிறாங்க.
ஆ சோலார் பேனல்
பேனல் போ போட்டு க மின்சாரம் தயார் பண்ணுற இதுக்கு வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகிறாங்க. எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அழிவுகள் வரும். அழிவுகள்னால் கடலோர மாவட்டங்கள் வந்து புயல் மழை வெள்ளத்தாலும் சுனாமி சுனாமினாலும் அழிவு வரும். உள் மாவட்டங்கள் வந்து நிலநடுக்கம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சோ சோலார் கண்டுபிடிச்சது அமெரிக்கா. அதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தது அமெரிக்கா, சைனா, ஜப்பான். அந்த மூணு நாட்டில் தான் அதிகமான நிலநடுக்கம் இருக்கும். இப்போ மாபெரும் வல்லரசுங்கிறான். இப்போ ஒரு பத்து வருஷமாக வந்து அவனால் புயல் மழை வெள்ளத்தை வந்து தடுக்க முடியுதா? நீங்கள் விஞ்ஞானத்தில் தான் இப்போ கொடி கட்டி பறக்குறீங்கன்னா தடுக்க வேண்டியது தானே, ஏன் முடியல? இயற்கைங்கிறத வந்து அது பேசாமல் போனால் தான் நீங்கள் உங்களால் எதுவும் செய்ய முடியும். இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விஞ்ஞான மருத்துவத்தில் வந்து நாங்கள் அதை சாதிச்சிட்டோம், இப்போ போலியோ இதை வந்து நாங்கள் சுத்தமாக நிப்பாட்டி கொண்டு வந்துட்டோம்னு பெ பெருமை அடிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. அது இந்த பூமி, அதாவது நம்ம இருக்கிற பூமி மாதிரி மொத்தம் இருபத்தெட்டு பூமி இருக்குது. இது வந்து ஐம்பது வருஷத்துக்கு ஒரு டைம் சூரிய மண்டலத்தோடைய கோள்கள் சுற்றுறதோட இது வந்து பொசிஷன் மாறிக்கிட்டே வரும். அந்த பொசிஷன் மாறும்போதெல்லாம் புது புது வியாதிகள் வரும். அந்த பொசிஷன் மாறினதுக்கு அப்புறம் தான் இன்றைய விஞ்ஞான மருத்துவங்கள் வந்து எதுவும் மருந்து கண்டுபிடிக்க முடியும்.
இந்த கொரோனா வைரஸ் தாக்கும்போது உங்களுக்கு முன்னாடி தெரியும் அது வரப்போகுது.
அதுக்கு சிம்பிளான வைத்திய முறையாக இருந்துச்சு. நம்ம இந்த அளவுக்குலாம் செலவு பண்ணியிருக்கோம். வந்து கொரோனாங்கிறது என்ன, பனிக்காலத்தில் வந்து நீங்கள் இப்போ சாதாரண நாளில் வந்து சில பேர் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்கன்னா தொண்டை கட்டிக்கும் தெரியுமா, தொண்டையில் இன்ஃபெக்ஷன் வரும். அதை கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டிங்கன்னா நுரையீரல் பாதிக்கும். அதுதான் அந்த அவங்க வந்து இப்போ விஞ்ஞான உலகத்தில் வந்து புது புது பேர் வச்சிருவாங்க. ஒன்றில் அந்த மாதிரி வந்துச்சுனாவே கால் டம்ளர் பால், ஒரு டம்ளர் தண்ணி, கொஞ்சோண்டு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அவ்வளோதான் போட்டு கொதிக்க வச்சு அந்த கொதிக்கும் போது ஆவி வருது தெரியுமா, அது மூக்கு வழியாக வாய் வழியாக உறிஞ்சினிங்கன்னா தொண்டையில் இருக்க இன்ஃபெக்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகிடும். உள்ளுக்குள்ளே குடிச்சிங்கன்னா நுரையீரல் இருக்குல்ல, உள்ளுக்குள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நுரையீரலுக்கு தேவையான சத்து அங்கே போய் சேர்ந்துடும். அங்கே இருக்கிறதும் ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகிடும். இப்போ நான் எனக்கு வந்து தமிழ் மொழியை தவிர வேறு எந்த மொழியும் தெரியாது. இங்கிலீஷ் நாலேஜ் வந்து எனக்கு சிறு வயசுலேருந்தே கிடைக்காத அளவுக்கு சில தடைகள், அதாவது அதாவது அதனால தான் நாங்கள் வந்து இந்த மந்திர தந்திரம்லாம் உண்மையாக பொய்யாங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தேன்.
ம்
என்னுடைய அஞ்சாவதுலேருந்தே வந்து இங்கிலீஷ் நாலேஜை வந்து நான் கற்றுக்கிறதுக்கு என்ன ட்ரை பண்ணாலும் சரி மாபெரும் தடைகள் வந்துடும். இப்போ ரீசெண்டாக கூட ரெபிடெக்ஸ்லாம் வாங்கி போட்டு படிக்க ஆரம்பித்தேன்.
யார் சார் இந்த தடைகளை பண்றா? நீங்க
கண்ணுக்கு தெரியாது, அதாவது துர்மா ஆன்மாக்கள் இருக்குல்ல, அதான் சொல்கிறேன்ல, எண்பத்தி நாலு லட்சம் கோடி உயிரினங்கள் வந்து இந்த பூமியில் பிறந்து வாழ்ந்து இறந்துட்டு போகுது. அப்படி இறக்கும் போது அது ஆயுள் காலம் முடிஞ்சிச்சுன்னா அது எங்கேருந்து வந்துச்சு அங்கே போயிடும். ஆயுள் காலம் முடியாமல், அதாவது ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ஆயுள் காலம்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு இயற்கையில். இப்போ மனிதனுக்கு வந்து சராசரி ஆயுள் காலம் வந்து நூற்றி இருபது வருஷம். அதுக்கு மேலேயும் வாழலாம், க கம்மியாகவும் வாழ்வாங்க. அது மேலே வாழணும்னா அவங்களுடைய சில விஷயங்கள் அதுக்குண்டான வழிமுறைகள் தெரிஞ்சால் மட்டும்தான் வாழ முடியும். இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுற வரைக்கும் கூட எங்களால் வாழக்கூடிய சூழ்நிலையை எங்களுக்கு எங்களை இயக்கக்கூடிய சக்திகள் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் எத்தனை வருஷம் வாழுவீங்க நீங்க மொத்தம்?
அதுக்கான இது எங்களுக்கு எத்தனை வருஷம் தேவையோ அத்தனை வருஷம் வரையும் இந்த உடல் வந்து அழியாமல், இந்த உடல் கூட்டை விட்டு இந்த உயிர் போகாமல் அளவுக்கு பார்த்துக்க முடியும்.
ஓ,
அதுக்கான சில விஷயங்கள்லாம் இருக்குது. நீ செஞ்சு நாங்கள் சொல்கிற வேலையை செய்ய செய்ய உன்னுடைய ஏஜ் நாங்கள் டெவலப்மெண்ட் பண்ணணுமா வேண்டாமாங்கிறது அவங்க தான். என்னுடைய ஏஜை வந்து டெவலப்மெண்ட் பண்ணணுமா வேண்டாமான்னு அவங்க தான் முடிவு பண்ண முடியும்.
என்ன வேலைகள் அப்படி செய்யறது?
விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பன்கிற மாதிரி நாங்கள் தான் சொல்கிறோம்ல, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இந்த நாட்டை வல்லரசாக உருவாக்கணும். ரெண்டாவது, இந்த கலியுகம் முடிகிற வரைக்கும் இனிமேல் அந்நிய நாட்டிலிருந்து அந்நிய கண்டத்திலேருந்து வர எந்த அந்நிய இனத்தவனும் இந்த நாட்டுடைய ஒரு பிடி மண்ணையோ தூய தமிழினத்தை சார்ந்த ஒரு குடும்பத்தையோ அடிமைப்படுத்தி ஆட்சி பண்ண முடியாத அளவுக்கு ஆன்மீக பாதுகாப்பு, இராணுவ பாதுகாப்பு நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஆன்மீக பாதுகாப்பு எந்தெந்த வழிமுறைகளில் செய்யணுங்கிறது நாங்கள் செஞ்சு அதுக்கான வழிமுறைகள் கண்டுபிடிச்சி இப்போ இது பண்ணியிருக்கோம். அதுக்காக என்ன மாதிரி இப்போ இந்த டீ இப்போ இப்போ பிறக்கிற இந்த டீம் எப்படின்னா ஸ்பெஷல் டீம். முற்பிறவியோடைய எந்த பாவக்கணக்கும் எங்கள்கிட்ட இருக்காது. ஆனால் இந்த பிறவியில் நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள்லேருந்து ஒரு அணு இப்படி இது பண்ணோம்னா அதுக்கு தண்டனை வந்து எங்களுக்கு கடுமையாக வரும். அது மாதிரி தான். அதனால தான் நாற்பது
போன ஜென்மத்தில் என்னவா இருந்தீங்க நீங்க?
பல ஜென்மங்களில் வந்து முற்கால பாண்டிய மன்னர்கள் அவங்களுடைய மூதாதையரான ஆதிவீர சைவ வேளிர் பரம்பரைன்னு இருக்குது. அது இப்போ சொன்னால் யாருக்கும் மேக்சிமம் தெரியாது. அது ஏன்னா இது ரொம்ப டீப்பாக போகக்கூடாதுங்கிறது தான் மேலோட்டமாக நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து விஞ்ஞானம் இல்லை, இது மெய்ஞானம். ஒரு இதெல்லாம் இதோடைய ரகசியங்கள்லாம் வெளியில் போணுச்சுன்னா ஒரு மனிதனை புல்புண்டா கூட அந்த பூமியில் வந்து பழக்க பறக்க விடாத அளவுக்கு தடுக்க முடியும். அதுக்கான வழிமுறைகள்லாம் இருக்குது. ஏன்னா எங்களுக்கு வந்து அதை கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களை இயக்கக்கூடிய சக்தி எங்களை இயக்கக்கூடிய சக்திகளை அதுக்கான பர்மிஷன் கொடுத்தா தான் எங்களால் கற்றுக்க முடியும்.
யார் கற்றுக் கொடுக்கணும்?
இவ்வளோ நாள் நாற்பது வருஷம் வந்து அதுக்கு அணு அளவு கூட எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கல. ஆனால் இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க.
ஓ.